இயேசு நாமத்தினாலே உங்களை எல்லாரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலே கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியாக இந்த புதிய மாசத்திலே உங்களுக்கு நன்மையான காரியங்களை செய்வாராக. இந்த நாளிலும் ஒரு காரியத்தை சொல்லி ஜெபிக்க விரும்புகிறேன். இயேசுவானவர் ஊழியம் செய்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் அவர் நடந்து போயிட்டே இருந்தாரு. நிறைய ஜனங்கள் பின்பற்றி போனாங்க. ஒரு மனுஷன் வந்தான், ஒரு வாலிபன், சொல்லு வாலிபன் தேடி வந்து அவரை கேட்கிறான், நல்ல போதகரே, நான் நித்திய ஜீவனை சுதந்திரிக்க என்ன செய்ய, நித்திய ஜீவன் எனக்கு கிடைக்கணும், நான் என்ன செய்யணும்னு கேட்கிறான். கேட்கும்போது அவர் சொல்றாரு, எப்பா நீ ஒண்ணு பண்ணு, மோசே கொடுத்த அந்த லாவல்ல அந்த நியாயப்பிரமாணத்துல கை கொள் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவன் சொல்றான், நான் சிறு வயது முதல் அதனையே கை கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அப்புறம் சொன்னார், சரி அப்போ நீ ஒண்ணு பண்ணு, உனக்கு இருக்கிற எல்லா சொத்துகளையும் விற்று தரித்திரருக்கு கொடுத்துட்டு நீ என்னை பின்பற்றி வான்னு சொன்னார். இவனுக்கு ரொம்ப வேதனையா போச்சு. சே, ஏன்னா அவன் பெரிய பணக்காரன், பயங்கரமான சொத்து உள்ளவன், பயங்கரமான பணக்காரன். அவர் சொன்ன அந்த வார்த்தையை கேட்டு ஒன்றுமே சொல்லாம அமைதியா போயிட்டான். அப்ப இயேசுவானவர் என்ன சொல்றார் தெரியுமா? ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போறது ரொம்ப கஷ்டம். காரணம், அவனுடைய நம்பிக்கை எல்லாம் ஐஸ்வர்யத்தின் மேலே பணத்தின் மேலே இருக்கும் என்று சொல்றார். ஒருவேளை அவன் போயிட்டான்னா ஊசியின் காதுல ஒட்டகம் போன ஐஸ்வர்யவான் பரலோகத்துக்கு போயிடுவான்னு சொல்லி கதையை சொன்னார். அதே ஆண்டவர் தான் சொல்றாரு பாருங்க, நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிறதுக்கு யோவான் பதினேழாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஒன்றாகிய மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பின இயேசு கிறிஸ்துவை அறிவதே நித்திய ஜீவன். ஒரு மனுஷனுக்கு நித்திய ஜீவன் கிடைக்கிறதுக்கு பிதாவையும் அவர் அனுப்பின குமாரனாய் இயேசுவையும் அறிந்து கொள்வதுதான் நித்திய ஜீவன். இது ரொம்ப பெரிய விலை கொடுத்து வாங்குற பொருள் அல்ல. சில சமயம் நினைச்சுக்கிறாங்க, ஐயோ நித்திய ஜீவன்னா அது அழியாத ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைக்கு போகணும்னா எப்படி ரொம்ப கோடிக்கணக்கில் செலவாகும் என்று நினைக்கிறார்கள். ஒண்ணுமே கிடையாது. அதெல்லாம் அவர் கொடுத்துட்டாரு. நம்ம செய்ய வேண்டியது என்ன? யோவான் மூணு பதினாறு விசுவாசிக்கணும். மூணு பதினாறு என்ன? தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளினார். அதான் நித்திய ஜீவன் எங்க இருந்து வருதுன்னா பிதாவாகிய தேவனும் குமாரன் இயேசு விசுவாசி. இதுதான் ஆண்டவர் சொன்ன உடனே அந்த அந்த பணக்காரன் என்ன செய்தான்? முடியல.
பணம் அப்ப சொல்லும்போது பணம் கண்ணை மறைக்கிறது. இன்னைக்கும் பணம் நிறைய வச்சிருந்தா யாருமே தேவையில்லை, யாரும் தேவையில்லை. சொ- சொந்தம் தேவையில்லை, பந்தம் தேவையில்லை, எந்த யா- யாருமே தேவையில்லை. பணம் மட்டும்தான் இருந்தா போதும். ஏன்னா பணம் தான் கடவுளாக நினைக்கிறார்கள். லட்சுமின்னு சொல்றாங்க பணத்துக்கு பேரு. அவன் வந்துட்டான்னா யாருமே தேவையில்லைன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. அந்த பணம் ஒரு மனுஷனுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க முடியாது, மரித்த பின்பு வாழ்க்கையை கொடுக்க முடியாது. சோதரன், இன்னைக்கு எல்லாம் விலைவாசி ஏறுது. தங்கம் டெய்லி ஒரு ரேட்ல போயிட்டு இருக்கு. என்ன காரணம் தெரியுமா? மூன்றாம் உலகமாக யுத்தம் வரப்போகுதுன்னு அர்த்தம். சோதரன், எல்லாரும் தங்கத்தை வாங்கி வாங்கி சேர்க்கிறார்கள். தெரிந்தவர்கள் தங்கத்தை வாங்கி சேர்க்கறதுனால விலை ஏறிட்டு போகுது. ஒருவேளை பணத்துக்கெல்லாம் மதிப்பு இருக்காது அன்றைக்கு. உலகமாக யுத்தம் வருமானால் அந்த இதுக்கெல்லாம் மதிப்பு இருக்காதுனால பணத்தை தூக்கி கொடுத்துட்டு தங்கத்தை வெள்ளியை வாங்குறாங்க. அதனால விலை ஏறிக்கிட்டே போகுது. அது அநேகருக்கு தெரிவதில்லை. சோதரன், அது உலகமகா யுத்தத்துக்கு வழிவகுத்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு அடையாளம் அதான் அறிகுறி. இப்போ இப்படிப்பட்ட பிரச்சனை நிறைய பணம் இருக்கிறதுனால நான் நித்திய ஜீவனை போவேன்னா போக முடியாது. கர்த்தர்கிட்ட வந்துட்டு ஒ- ஒ- ஆசீர்வாதத்தை பெறாம ஏமாந்து போன ஒரே ஒரு மனுஷன் அந்த மனுஷன் தான். லூக்கா பதினெட்டு பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்க ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன்தான். ஆனபடினாலே இந்த நாளிலே கர்த்தர் சொல்ற வசனத்தின்படி நடந்தால் பாருங்க, ஒன்றாகிய மெய்யுதானாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்து அறிவதே நித்திய ஜீவன். ஆண்டவரை அறிந்தா போதும் நித்திய ஜீவன் கிடைக்கும். இந்த உலகத்துல ஒண்ணும் கிடையாது, எல்லாம் சீரோ. அநேகர் புரிந்து கொள்வதில்லை, தெரிந்து சொன்னாலும் தெரிந்து கொள்வதில்லை. உங்களுக்கு ஜீரோ வேணுமா இல்ல ஹீரோ வேணுமா? இந்த உலகத்தை நாடி பின்பற்றுவதற்கு ஜீரோ. கர்த்தரை நம்பி அவரை நோக்கி பார்ப்பவர்களுக்கு ஹீரோவா மாறுவாங்க. ஏன்னா அவர் நித்திய ஜீவனுக்கு பங்காளிகளாய் மாறுவார். ஏன்னா அப்ப நித்திய ஜீவனுன்னு சொல்லும் போது நித்திய மரணம்னு ஒண்ணு இருக்குது. நமக்கு ஜீவன் வேணுமா, மரணம் வேணுமா? நித்திய ரெண்டுமே நித்தியம்தான். ஜீவனும் நித்தியமானது. அப்போ நித்தியம் என்றால் ever lasting to ever lasting. அதே போல் நித்திய மரணம் எவர் லாஸ்டிங், அது அது ஒரு நாள் முடிவு வராது அப்படி என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஸோ அதை அறிந்து இயேசு சொன்னார், இன்றைக்கும் உங்களுக்கு நித்திய ஜீவன் வேண்டுமென்றால் இயேசுவையும் அவர் அனுப்பின பாருங்க பிதாவாகிய தேவனையும் அனுப்பின இயேசு கிறிஸ்துவையும் விசுவாசிங்கள், நித்திய ஜீவனை பெற்றுக் கொள்ளுங்கள், நம்புங்க, வார்த்தையின்படி நடங்க, கர்த்தர் உங்களை கண்டிப்பா ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலே யாரெல்லாம் நம்புறாங்களோ, யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ ஒருவரையும் கைவிடாதபடிக்கு கர்த்தர் அற்புதங்களை செய்து கொண்டு வர்ற அந்த மாசம் ரெண்டாம் நாளிலும் கூட உங்களை அப- அப- அபரிதமாக அதிக அதிகமாக ஆசீர்வதிக்க வந்திருக்கிறார். நீங்க நித்திய ஜீவன் மட்டும் போதுன்னு கேளுங்க. சில சமயம் ஆண்டவர்கிட்ட போயிட்டு எனக்கு அது வாங்கி கொடுங்க, இது கொடுங்க, கார் கொடுங்க, பங்களா கொடுங்க, வீடு கொடுங்க, சொத்து கொடுங்கன்னு கேட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் காட்டிலும் நித்திய ஜீவன். பாருங்க, இந்த பணக்காரன் எல்லாம் இருக்குது, ஆனா நித்திய ஜீவன் தான் கிடைக்கல. வந்து கேட்கும்போது அவன் துக்கத்தோடு போனான். இன்னைக்கு நீங்க இயேசுல வந்து துக்கத்தோடு போகாதீங்க. நித்திய ஜீவனை கொடுத்து நித்திய சந்தோஷ ஆனந்த பாக்கியத்தை அவர் கொடுப்பாராக. உங்களுக்கு மாத்திரமல்ல, உங்கள் பிள்ளைகள், சொந்தம் எல்லாரும் கொடுப்பாராக. கர்த்தர்தாமே இந்த நாளில் இந்த வார்த்தை மூலமாய் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. தொடர்ந்து அவரையே நோக்கி பாருங்கள், அற்புதம் நடக்கும். இந்த நாளிலும் கர்த்தருடைய கரம் உங்களோட இருந்து நடத்தும். மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.